ஹாய் மக்களே, வணக்கம். நான் UNGALAIPOL ORUVAN. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பல நண்பர்கள் நம்மள்ட்ட கேட்ட சில கேள்விகள் தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்க போகிறேன். சரிங்களா? வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரிங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, ப்ரோ இப்போ ஒரு சில கன்சல்டன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது போல் நீங்கள் romania ஜாபுக்கு வந்துட்டு அங்கே விசா வாங்கிட்டீங்க அப்படின்னா romania விசா வச்சுக்கிட்டு மற்ற கண்ட்ரிக்கு போயிட்டு நம்ம job தேடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து கன்சல்டன்சி ஃபீஸ் வந்து ஹையஸ்ட்டாக வாங்குறாங்க, ஹை லெவலில் வாங்குறாங்க. அந்த ஹை லெவலில் கொடுத்துட்டு வரத்துக்கு ரொமானியாவில் job வந்து ஒர்த்தா அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு விஷயம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலை வாங்கலாமான்றதை பற்றி நான் சொல்லிடுறேன். யா எந்த நண்பர்களுமே தயவு செய்து யாரும் நம்பிடாதீங்க. அப்படி எந்த ஒரு நாட்டுக்கும் போயிட்டு நம்ம வேலை வாங்க முடியாது. கன்ஃபர்மேஷன் இதை நான் வந்து இங்கே இருக்கிற ரொமானியாவில் இருக்க இமி இமிக்ரேஷன் ஆஃபீஸில் கேட்டு தான் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவே போட்டேன், romania schengen சொல்லிட்டு. சரிங்களா? அதுக்காக இப்போ நீங்கள் திரும்ப திரும்ப அதே கொஸ்டின் வர்றதுனால அதை நான் மறுபடியும் சொல்கிறேன். எந்த ஒரு கன்சல்டன்சியும் சரி, இல்லை வேறு ஏதாவது மூலியமாக நீங்கள் வரந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த விசா வச்சுக்கிட்டு வேறு கண்ட்ரிக்கு போய் வேலை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து நம்பாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உண்மை கிடையாது. சரிங்களா? என்ன பண்ணலான்னா, நீங்கள் போகலாம், டூரிஸ்ட் விசா மாரி போகலாம். சரிங்களா? இப்போ இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு டூரிஸ்ட் நீங்கள் எதுவுமே பண்ண அவசியம் இல்லை. டூரிஸ்ட் விசா மாரி போயிட்டு அங்கே இருக்கிற நாட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அவ்வளோதான் பண்ணலாமே தவிர அங்கே போயிட்டு நீங்கள் வேலை தேட முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. சரிங்களா? சப்போஸ் நீங்கள் வேலைக்கு போகலாம். அது எப்படின்னா, இப்போ நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு, இப்போ ரொமானியாவில் இருந்துக்கிட்டே வேற எங்கேயோ ட்ரை பண்ணுறீங்க, ஏதோ ஒரு கன்சல்டன்சி இல்லை ஏதோ ஃப்ரெண்டுங்க இருக்காங்க மற்ற நாட்டில் அப்படின்னா, அங்கேருந்து நம்மளுக்கு ஒர்க் பர்மிட் வந்துட்ட பிறகு நம்ம வேணால் போகலாம். சரிங்களா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? அங்கேருந்து நம்மளுக்கு ஒர்க் பர்மிட் வந்துட்ட பிறகு நம்ம மற்ற நாட்டுக்கு வேலைக்கு போகலாமே தவிர, வெறும் schengen விசா வச்சுட்டு டூரிஸ்ட் விசா மூலியமாக போயிட்டு எந்த ஒரு நாட்டிலையும், நம்ம europe யூனியனில் சொல்கிறேன், europe யூனியனில் schengen நாட்டுனா செங்கனான நாட்டில் எந்த ஒரு நாட்டிலையுமே நம்ம போயிட்டு வேலை தேட முடியாது. அப்படி தேடினீங்கன்னா அது பெரிய இல்லீகலாக மாறிடும். சப்போஸ் உங்கள் மேலே வந்து அந்த கம்பெனி ரைஸ் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா உங்களை வந்து அப்பயே வந்து பிளாக் மார்க் மாரி உங்களை ட்ராப் பண்ணி மேபி உங்களை வந்து வீட்டுக்கு அனுப்பி விட்ருவாங்க. ஸோ அதனால் வந்து அது பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் எந்த கன்சல்டன்சி இல்லை வேறு யார் எது சொன்னாலும் இந்த சாரி romania விசா வச்சுக்கிட்டு மற்ற நாட்டுக்கு போகலாம் வேலை தேடிக்கலாம் சொன்னாங்கன்னா தயவு செய்து நம்பாதீங்க. புரிஞ்சுதுங்களா? அது எந்த ஒரு காரணத்தை கூட நம்பிடாதீங்க. நீங்கள் வேணால் நாட்டை போய் ஜா தா தாராளமாக போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம், அதுதான் பண்ணலாம்.
சரிங்களா? ரெண்டாவது விஷயம், இந்த ஹை லெவலில் நம்ம கொடுக்குற கன்சல்டன்சி கன்சல்டன்சி ஃபீஸுக்கு நம்ம வந்து வேலை செய்யறது ஒர்த்தான்னு கேட்குறாங்க. இந்த சேலரிலாம் ஒர்த்தா அப்படின்னு கேட்குறாங்க. ப்ரோ மினிமம் ஒரு two lakh fifty thousand, three lakh, three lakh fifty thousand வரைக்கும், த்ரீ லேக் ஃபிஃப்டி தௌசண்டே கொஞ்சம் அதிகம் தான் நான் சொல்லுவேன். பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற அந்த ஓட்டி ஓட்டிலாம் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா அது பெனிஃபிட் தான். த்ரீ லேக் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தௌசண்ட்லாம் நம்ம தாராளமாக அடைச்சிடலாம். சரிங்களா? சப்போஸ் ஓட்டி கிடைக்கல, ஒரு ஐம்பதாயிரம் சேலரி அப்படின்னா நம்ம தாராளமாக வந்து த்ரீ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து ஒன் லே ஒன் இயருக்குள்ளே மேக்ஸிமம் இது பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இயர்லேருந்து நம்ம ஓரளவுக்கு சேவிங் பண்ணலாம். ஆனால் four lakh four lakh fifty thousand, four lakh seventy thousand, five lakh, six lakh இது போலலாம் நீங்கள் கட்டிட்டு வரீங்க அப்படின்னா அதுக்கான அமௌண்ட் வந்து நீங்கள் செக் பண்ணிங்க. பேசிக் சேலரி தயவுசெய்து யாரும் பார்க்காதீங்க. அது பேசிக் சேலரி ஒரு லட்சம் கூட வரலாம். அதில் நாற்பது பர்சன்டேஜ் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் போயிட்டு அப்படின்னா நான் அந்த எவ்வளோ டேக்ஸ் பிடிப்பாங்க, அது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இல்லைன்னா என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் நான் சொல்ல வரேன், அந்த ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு டேக்ஸ் பிடிக்கிறாங்க. ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேக்ஸ் பிடிக்கிறாங்க. அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் போயிடுச்சுன்னா மீதி ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி இது போல் தான் வரும். ஒன் லேக் உங்களுக்கு பேசிக் சேலரியாகவே இருந்தாலும். அதுக்காக தான் சொல்ல வரேன். அது நெட் சேலரி. இப்போ நீங்கள் நாலு லட்சம் நாலு லட்சத்துக்கு மேலே நீங்கள் வந்து கன்சல்டன்சி ஃபீஸ் கொடுக்க மூன்றரை லட்சமே அதிகம் தான் நான் சொல்லுவேன். பட் அதையும் மீறி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய சேலரியோட லெவலை மட்டும் செக் பண்ணிக்கங்க. ஒரு குறைஞ்சது அறு அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரமாவது நம்ம கைக்கு கிடைக்கணும். நெட் சேலரி நம்ம கைக்கே வரணும். சரிங்களா? வீட்டுக்கு அனுப்புகிற மாரி இருக்கணும். அது பேசிக் சேலரி எழுபதாயிரம் இருந்து நீங்கள் நாலரை லட்சம் கட்டிட்டு வரீங்கன்னா அது ஒர்த் இல்லை. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஓப்பன் டாக், அது ஒர்த்து கிடையாது. அது நீங்கள் வந்து திரும்ப அடைக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷமாக ஆகிடும். இது வந்து சில பேர் வந்து கேட்குறாங்க, ப்ரோ ஓட்டி கிடைக்கும், ஓட்டி வச்சு நம்ம அடைச்சிடலாமா? ப்ரோ என்றைக்குமே சரி நல்லா புரிஞ்சுங்க, இது நான் அனுபவிச்சது பர்சனலாக, அதுக்காகவே நான் இதை மென்ஷன் பண்ணுறேன். சரிங்களா? ஓட்டி கிடைக்குதுன்றது ரெண்டாவது ஆப்ஷன் தான். ஆனால் நீங்கள் கட்டிட்டு வர அமௌண்ட் வந்து அதிகம். சில கன்சல்டன்ஸ்லாம் அதிகமாக கேட்குறாங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ நாலரை லட்சம் அஞ்சு லட்சம்லாம் கேட்குறாங்க அப்படின்னா அது ரொம்ப அதிகம். அதுக்கேற்ற மாதிரி சேலரி உங்களுக்கு கிடைக்குதான் பாருங்கள், எழுபதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் அது போல் கிடைச்சதுன்னா ஓகே, அது நம்ம ஓரளவுக்கு அதாவது நெட் சேலரி கைக்கே வரணும். அந்த மாரி வந்துச்சுன்னா ஓட்டி இல்லாமலே நம்மளுக்கு இந்த அளவுக்கு சேலரி வருதுன்னா ஓகே, நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். இல்லை நாற்பதாயிரம் தான் சேலரி, ஆனால் நம்ம நாலரை லட்சம் கட்டிட்டு வரணும், அது ஒர்த்து இல்லை. நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம அந்த இருக்கிற ரெண்டு வருஷத்துக்கு அந்த கடன் அடைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும், கடன் மூலிமா வந்தீங்க அப்படின்னா. சரிங்களா? இது நான் மெயினாக இப்போ எதுக்கு இந்த வீடியோ போட்டேன்னா, ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டார், இது போல் அறுநூற்றம்பது யூரோ ப்ரோ சேலரி சொல்கிறாங்க, ஆனால் நாலரை லட்சத்துக்கு மேலே கேட்குறாங்க கன்சல்டன்சி ஃபீஸு. சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து ஒர்த்தா அப்படின்னு கேட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஃபுட்டு வந்து அவங்க வேலை செய்கிற ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் கம்பெனி ப்ரொவைட் பண்ணுது. மீதி ரெண்டு ரெண்டு வேலைக்கும் இவங்களே பார்த்துக்கிற மாரி இருக்குது. அப்போ அது ஒர்த்தா? கண்டிப்பாக கிடையாது. நான் அதுதான் அவர்கிட்ட சொன்னேன். ஓட்டி கிடைக்கும், ஓட்டி வச்சு நீங்கள் சமாளிச்சுக்கலாம், ஓட்டி கன்ஃபார்மாக கிடைக்கும்னு சொல்கிறாங்களாம். அது செகண்ட் ஆப்ஷன் தான். ஓட்டி கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் போகிற கம்பெனியில் உங்களுக்கு ஓட்டி கிடைச்சால் தொடர்ந்து கிடைச்சி கிடைச்சதுன்னா நீங்கள் இப்போ ஐம்பதாயிரம் சேலரி, அறுபதாயிரம் சேலரி நெட் சேலரினா ஒரு லட்சம் ஒரு லட்சத்துக்கு மேலே வரைக்கும் நீங்கள் ஓட்டி பார்த்து சம்பாதிக்கலாம். ஸோ உங்களுக்கு தாராளமாக கைக்கு வந்து நிறையா சேவிங் வரும். ஓட்டி வந்து செகண்ட் ஆப்ஷன். இப்போ வந்து நிறைய கம்பெனி வந்து ஃபோர்த்து ஷிஃப்ட்னு ஒன்று கொண்டு வராங்க. நான் ஆல்ரெடி ஃபோர்த்து ஷிஃப்ட்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஃபோர்த்து ஷிஃப்டில் தான் சேலரி ஸ்லிப் பற்றியும் போட்டிருக்கேன், சரிங்களா? அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு என் ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? ஸோ ஃபோர்த்து ஷிஃப்ட்னு கொண்டு வராங்க. அப்படி நீங்கள் வர கம்பெனி திடீர்னு ஃபோர்த்து ஷிஃப்ட்னு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் கட்டிட்டு வந்த அமௌண்ட்டு யோசிச்சிங்க, அப்புறம் ஓட்டி நம்மளுக்கு கிடைக்காது. நார்மலாக நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் தான் சம்பாதிக்கிற மாரி இருக்கும். ஸோ இதை தான் நான் மெயினாக சொல்ல வரேன். என்னன்னா, ஃபஸ்ட்டு யாராவது வந்து இந்த விசா வச்சுக்கிட்டு, romania விசா வச்சுக்கிட்டு மற்ற நாட்டுக்கு போயிட்டு நீங்கள் வேலை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. டூரிஸ்ட் விசா மாரி போயிட்டு அந்த நாட்டை சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம், இதுதான் பண்ணலாம். ரெண்டாவது வந்து ஹையஸ்ட்டு அமௌண்ட்டு நீங்கள் கட்டிட்டு வரீங்க, ஒரு மூன்றரை லட்சம் மூன்றரை லட்சத்துக்கு மேலே நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கான ஒர்த்தான சேலரியான்னு பாருங்கள். ஒர்த்தான சேலரினா ஒரு அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரமாவது கைக்கு வரணும். அந்த மாரி சேலரியான்னு பாருங்கள். ஓட்டி வந்து செகண்ட் ஆப்ஷன் தான். ஓட்டி கிடச்சி நம்ம ஒரு லட்சத்துக்கு மேலே சம்பாதிப்போம், அது ஓகே தான். சப்போஸ் ஓட்டி கிடைக்கலன்னா அப்படி யோசிச்சு பாருங்கள், அதுக்காக சொல்ல வரேன். அதனால் நாலரை லட்சம் மூன்றரை லட்சம் மூன்றரை லட்சத்துக்கு மேலே இருந்து அதிகமாக நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் யோசிச்சிங்க, அதனுடைய சேலரி பெனிஃபிட்லாம் பார்த்துக்குங்க, சரிங்களா? இதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோவே நான் உங்களுக்காக சொல்ல வந்தேன். இது நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுன்னு இருக்காங்க. இப்பயும் ஒரு நண்பர் வந்து கேட்டார் நம்மள்கிட்ட. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம சொல்லிவிடுவோம், எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக இந்த வீடியோ உங்களுக்காக போட்டேன், சரிங்களா? ஸோ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. எந்த ஒரு கன்சல்டன்சி சொன்னாலும் நம்பாதீங்க. ஹையஸ்ட் ஃபீஸுக்கு வரீங்கன்னா அதுக்கேற்ற சேலரி இருக்கான்னு பாருங்கள். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you very much. Bye.